வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய ஆட்டத்தை பாராளுமன்றத்தில் ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறது தான். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ பதவியேற்ற அன்று வந்து சபாநாயகர் எமர்ஜென்சிக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை அவரே கொண்டு வந்தார். அந்த தீர்மானத்தை ஒரு சபாநாயகரே கொண்டு வருவது சபை மரபு கிடையாது அப்படிங்கிறதே பாஜகவுக்கு தெரியலன்னா இவர்களெல்லாம் அரசியல் செய்து என்ன சாதிக்க போறாங்க? ஸோ இதைத்தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ராகுல் காந்தி தன்னுடைய எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அடைந்திருக்கிறார். முதல் முறையாக ஒரு அரசு பதவி, எம்பியா இருக்காரு. எம்பியா கிட்டத்தட்ட இருபது வருஷமா இருக்காரு, இருபத்தஞ்சு வருஷமா இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவருடைய பார்வையில இந்த பாஜகவுடைய அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகிறத சரியா பண்ணார் அப்படின்னாலே அடுத்த முறை அவர் பிரதமராவது உறுதி அப்படிங்கிற மாதிரி தெரியுது. காரணம் என்னன்னா, ஒரு ஓம் பிர்லா வந்து சபாநாயகர் ஆனவுடன் அவர் ராகுல் காந்தியும் மோடியும் தான் கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர் வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றார். இப்போ அந்த பதவியேற்ற அன்னைக்கு அந்த தீர்மானம் என்ன சொல்லுகிறது என்றால், நீங்க வந்து கான்ஸ்டியூஷனல் லாவை வச்சுட்டு எல்லாரும் பதவி ஏற்கிறீங்க, ஆனால் ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி நீங்க எமர்ஜென்சியை கொண்டு வந்ததே இந்திரா காந்தி தான், உங்களுடைய பார்ட்டி தான், அதெல்லாம் மறந்து போச்சா உங்களுக்கு அப்படிங்கிறார். எமர்ஜென்சி கொண்டு வந்ததற்காக மன்னிப்பு கேட்டவர் இந்திரா காந்தி. மன்னிப்பு கேட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மன்னிப்பு கேட்டார் தேர்தலில். அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் வெற்றியும் பெற்றார் அவர். ஏன்னா எழுபத்தி ஏழுல வந்து மொரார்ஜி தேசாய் வந்தப்ப அந்த ஆண்டு அந்த ஆட்சி நீடிக்கல, மூணு வருஷத்துல ரெண்டரை வருஷத்துல ரெண்டே முக்கால் வருஷத்துல கலைஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தார். அப்போ மன்னிப்பு கேட்டார். தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் எமர்ஜென்சி கொண்டு வந்ததற்காக நான் மிகப்பெரிய ஒரு மன்னிப்பை கோருகிறேன் இந்திய மக்களிடம், இது தவறு நடந்திருக்கிறது அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க அவங்க. மோடி ஒத்துக்கிட்டாரா? மோடி எமர்ஜென்சியோட மோசமான ஆட்சியை கடந்த ஐந்து ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்தாரு, இன்னமும் அதை செய்துகிட்டு இருக்காரு. அவர் மன்னிப்பு கேட்பாரா சொல்லுங்க? கேட்க மாட்டாரு. தான் செய்த தவறுகளை பற்றி அவர் கவலைப்படுவதே இல்லை. அதாவதுங்க, மணிப்பூர்ல நடந்த த சோகமான சம்பவங்கள், விவசாயிகள் எழுநூறு பேருக்கு மேல இறந்துருக்காங்க விவசாயிகள் போராட்டத்துல. ஸோ அதை பற்றிலாம் என்னைக்காவது மோடி அவர்கள் கவலைப்பட்டிருக்காரா? இவங்க வந்து கள்ளச்சாராயத்தை பத்தி பேச வந்திருக்காங்க. யாரு? பிஜேபியினர். இப்போ மணிப்பூரை பத்தி பேசுவாங்களா என்னைக்காவது? வாயே திறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் இவங்க. ஸோ அந்த மணிப்பூர் அது இவர் பேசும்போது எல்லோரும் பதவியே இருக்கும்போது நீட்டுக்கு எதிர்ப்பை பதிவு செய்தது, மணிப்பூர் பற்றி எதிர்ப்பு பதிவு செய்தது, விவசாயிகள் போராட்டத்தை பற்றி பதிவு செய்தது, இதெல்லாம் இனிமேல் ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா எதிர்கட்சி தலைவராக ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. ஆனா என்னன்னா, எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி உட்கார்ந்துருக்கார், கார்கே உட்கார்ந்துருக்காரு. ரெண்டு பேரோட மைக்கை ஆஃப் பண்றாங்க பேசும்போது.
அப்படி பேசும்போது ஆஃப் பண்ணி நீங்க என்ன சாதிக்க போறீங்க? அதாவது பாஜக இன்னமும் அந்த அராஜக போக்கை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி ராகுல் காந்தி தெரிக்க விட போறார் பாருங்க. இனி வரும் நாட்கள் வந்து பாஜக சாதாரணமாக சபையை நடத்தி செல்ல முடியாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் கடந்த வாரம் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே. அதே போல பாஜக மைனாரிட்டி அரசாக இருக்கிறது. கடந்த முறை நூத்தி நாற்பத்தி மூணு பேர் இருந்தாங்க, இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் அதிகமாயிட்டாங்க. ஸோ அவர்களை எப்படி சமாளிக்க போகிறது பாஜக அரசு? ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள். ஸோ பாஜகவுக்கு அது பெரிய தலைவலியாக அமையும்ங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு சபை மரபு அப்படிங்கிறத சரியாக ஃபாலோ பண்ணுதா பாஜக அரசுனா ஃபாலோ பண்றது இல்லை. இதை நம்ம நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கோம். பாஜக அரசின் சபை மா மாண்பு சரியாக பண்ணல. இப்ப நீங்க தமிழ்நாட்டில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது, இங்க வந்து என்ன பண்றாங்க, வேணுன்ட்டே பாஜ அதிமுக வந்து எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்காங்க. பட் அந்த மாதிரி வந்து அங்க அங்க காங்கிரஸ் செய்கிறதானா கிடையாது. காங்கிரஸ் ஆணித்தரமாக ஒரு தீர்மானத்தை சபாநாயகரே கொண்டு வர்றார், அதை எதிர்த்து சபாநாயகரை போய் மீட் பண்ணி பேசுறாரு. நீங்க எமர்ஜென்சிக்கா எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வந்தது தவறு, ஒரு எம்பியோ அல்லது ஒரு கட்சியோ கொண்டு வரலாம், நீங்க செய்யக்கூடாதுன்னு அவர்கிட்ட எதிர்ப்பு பதிவு செஞ்சார் ராகுல் காந்தி. இங்க கள்ளச்சாராயத்தை பத்தி கேள்வி நேரத்துக்கு பிறகு பேசலாம்னு சபாநாயகர் சொன்னதுக்கு அப்புறமும் இவங்க வெளிநடப்பு செய்யறாங்க, அல்லது அங்க சபையில கோஷம் பண்றாங்க. அதுதான் அவங்க வெளிநட அவங்கள வெளில அனுப்புறதுக்கான காரணம். தொடர்ந்து அவங்க பண்ணதுனாலதான் சபை கூட்டத்துல சஸ்பெண்ட் பண்ணாரு இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அதிமுக அதிமுக அனைத்து பேரையும். ஸோ இந்த ரெண்டுக்கும் எல்லாம் அந்த மாறுபாடுகளை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, சபை நாகரிகம் கருதி சபாநாயகர் ரொம்ப ரொம்ப அழகா பேசுறாரு இங்க அப்பாவு. ஆனா அங்க ஓம் பிர்லா அப்படி இல்லைங்க, அராஜக போக்கு, மைக்கே ஆஃப் பண்றாரு. பிர்லா இவர் கார்கே பேசினாலும் ஆஃப் பண்றாரு, ராகுல் காந்தி பேசினாலும் ஆஃப் பண்றாரு. இது எந்த வகையில கொண்டு சேர்ப்பது? ஸோ நீட்டுக்கு எதிராக ராகுல் காந்தி பேசினா மைக் ஆஃப் பண்ணிடுறாரு. அது மிகப்பெரிய தவறு இல்லையா? இதை சுட்டி காட்டுவதற்குத்தான் மிகப்பெரிய அமளி நடந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த சட்ட இது பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. சனி ஞாயிறு முடிஞ்சு இப்போ திங்கக்கிழமை வரப்போகுது. திங்கக்கிழமையிலேருந்து எப்படி சபையை நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய குழப்பமா இருக்கு இவருக்கு, யாருக்கு, நம்ம ஓம் பிர்லா அவர்களுக்கு. ஸோ சபை நடப்பதே அங்கே பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு அமித்ஷா இருக்காரு, அமித்ஷா வந்து நிறைய இடங்கள்ல தவறுகள் நடக்குது. இப்போ இனிமேலாம் அந்த மாதிரி தவறுகள் நடந்தால் உடனடியாக சபையில் தெரிவிக்கப்படும், சபையில எதிர்கட்சி தலைவர் பேசுவாரு. ஏன்னா போன பத்து வருஷமா எதிர்கட்சி தலைவரே இல்லை, இப்ப எதிர்கட்சி தலைவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ மிகப்பெரிய ஃபோர்ஸா இருக்காங்க இப்ப எதிர்கட்சிகள். அதனால நிச்சயமாக இந்த இது வந்து எதிர்க்கப்படும், ஒவ்வொரு பாயிண்ட்லையும் எதிர்க்கப்படும். ஸோ பாஜக வந்து அதுக்காக என்ன பண்ண போறாங்க, ஒரு முப்பது நாற்பது எம்பிக்களை விலைக்கு வாங்க முயற்சி பண்ணுவாங்க அடுத்த ஆறு மாசத்துல. சபையை நடத்தணும்னா ஏதாவது ஒன்று பண்ணியாகணும். காங்கிரஸ்ல இருந்தோ இல்லை மற்ற கட்சிகள் இருந்தோ எம்பிக்களை விலைக்கு வாங்கி பாருங்க, நாங்கள் முந்நூறு பேருக்கு மேலே வந்துட்டோம், இனிமேல் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வருவாங்கன்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அதை செய்தார்களே ஆனால் இன்னும் மிகப்பெரிய அளவுல பாஜக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. எந்த அளவுக்கு அவங்க வளர்றாங்களோ அந்த அளவுக்கு அந்த இறக்கம் இருக்கும். நான் கூட சொன்னேன், பாஜக முன்னூத்தி பதிமூணு இடங்கள் முன்னூத்தி பதினாலு இடங்கள் கடந்த முறை வெற்றி பெற்றார்கள். அதுதான் அவங்களோட ஹையஸ்ட் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு கீழ் இது இதுக்கு இதுக்கப்புறம் இறங்கு முகம் தான் அப்படின்னு சொன்னேன். இப்போ இரநூத்தி நாற்பதுல வந்து நிற்கிறாங்க. கூட்டணி கட்சியா இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து நிற்கிறாங்க. ஸோ அது அடுத்த எலெக்ஷன்ல வந்து அது இறங்கு முகம் தான் காட்டும் தவிர ஏறு முகம் காட்டுறதுக்கு வழி இல்லை. ஏன்னா இவங்க மக்களுக்கு பெருசா இந்த அஞ்சு வருஷத்துல கிழிக்க போறது இல்லை, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுதான் உண்மை. அந்த ஃபேக்டர் நம்ம ஒத்துக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு அதன் காரணமாகத்தான் பாஜக அரசு மிகப்பெரிய நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிறது. இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் வருது, ஹரியானா தேர்தல் வருது, இது எல்லாமே வந்து மிகப்பெரிய பின்னடைவை தான் சந்திக்கும் பாஜக. காரணம், அவர்கள் மீதான நம்பிக்கை குறைந்து கொண்டு வருகிறது. அதுவும் இந்த தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல ஒரு பின்னடைவை சந்திக்கும். அந்த வகையில தான் பாஜக இன்றைக்கு தன்னுடைய பலத்தை இழந்து கொண்டு வருகிறது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நல்ல எதிர்கட்சியாக இருக்கும். அது மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லப்படுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மோடி அவர்கள் பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அங்க தமிழர் ஒருவர் பிரதமராக வருவார்னு அமித்ஷா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கார் இல்லையா? அப்படி ஒரு தமிழர் பிரதமராக போறார். அதை சில சில ஊடகங்கள் சொல்லியிருக்கின்றன, நிறைய பேர் சொல்லல. அவர் யார் அப்படின்னு கேட்டா ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் காபந்து பிரதமராக ஒரு ஒன்றரை வருஷம் இருப்பாரு. அதுக்கு பிறகு பிஜேபி வென்றால், ஒருவேளை வென்றால் யோகி பிரதமர் ஆவாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், யோகி பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகளை இந்தியாவில் யாருமே எந்த மாநிலமும் ஏற்றுக்கொள்ளாது. அப்போ பாஜக ஆட்சிக்கு வருவது கடினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. ஸோ இதுதான் கள நிலவரங்க. ஸோ இந்த நிலவரத்தை புரிந்து கொண்டவர்கள் வந்து அரசியலை அழகா தெரிஞ்சிருப்பாங்க. இது இது வந்து பாஜகவோட கடைசி பதவி காலம். இதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் ஆகுதா இல்லை பத்து வருஷம் ஆகுதான்னு தெரியாது. ஸோ அவ்வளோதான், இதோட இந்த சாப்டரை க்ளோஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ மோடி அவர்களுக்கு அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு தான் பதவி அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்ஸில் பேசி கொள்ளப்படுகிற ஒரு தகவல். ஆர்எஸ்எஸோட அதாவது தேர்தலில் நிற்காம ரெண்டு பேர் நிற்கிறாங்க, வராங்க இல்லையா பதவிக்கு, அமைச்சர் பதவி கேபினெட் அந்தஸ்துக்கு வராங்க இல்லையா, அவங்கள ஒருத்தர் தான் பிரதமர் பதவிக்கு வரப்போகிறார். ஸோ இதை வைத்து ஒரு அரசியலை தென் தமிழ்நாட்டிலையும் பண்ண போகுது பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. ஆனால் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் தான் மிக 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 அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது செய்தியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மத்தியில் ஆளும் கட்சி ஒரு செயலை செய்தால் தவறு என்று பேசும் தாங்கள், மாநிலத்தில் ஆளும் கட்சி அதே செயலை செய்தால் மழுப்பலான பதில் வருகிறது. இதில் தெரிகிறது தெரிவது என்னவென்றால், பாலமுருகன் எந்த பக்கம் நியாயம் இருக்கிறதோ அந்த பக்கம் நான் பேசிட்டு இருக்கேன். நீங்க எந்த பக்கம் நியாயம் இல்லையோ அந்த பக்கத்துல இருந்து நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு அப்படிதான் தெரியும். சரிங்களா? Thank you Balamurugan. மாறுபடு பத்து வருடமாக எதிர்கட்சி தலைவர் இல்லையா? ஆமா, இப்போ வந்துருச்சு, எதிர்கட்சி தலைவர் ஆனாங்க, எதிர்கட்சி தலைவர் ஆனாங்க. அடுத்த அடுத்தது பாஜக எதிர்கட்சி ஆகும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும். அதுதான் தலையெழுத்து. பார்க்கலாம், மீண்டும் வரும், மீண்டும் வரும் Congress. Anyway thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு இரவு சந்திக்கிறேன். நன்றி. Thank you all and bye to everyone.